இந்த வீடியோவில் மாதுளை பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், உளுத்தம்பருப்பை சேர்த்து பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு அரை பச்சை மிளகாய் இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க.
எல்லாம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க.
மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு மாதுளம்பழம் சேர்த்துக்கோங்க. மாதுளம்பழம் அந்த பேனில் இருக்கிற ஹீட்லேயே நல்லா சூடாயிடும். இதை வந்து வதக்கலாம் கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த தாளிப்பெல்லாம் அதில் சேர்ந்தா போதும். ஸோ இதுலேயே இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து இனிப்பு, காரம், உப்பு இந்த மாதிரி 3 டேஸ்ட்டும் சேர்ந்தா போல் இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக துருவின தேங்காயை இது மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மாதுளம் பழ பொரியல் ரெடி.
ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.